இம்மையில எடுத்து வச்சு ஓதல, ஏன்டா நம்ம அல்லாவை நினைக்கல, ஏன்டா இப்படி அல்லாவை மறந்துட்டு நம்ம இருந்தோம் அப்படின்ற ஒரு நிலைமை அங்க போன பிறகு அதை நீங்க பார்த்துட்டு யோசிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்பயே இம்மைக்காக அல்லாவை பார்க்கணும், அல்லாஹ் கிட்ட போய் பதில் சொல்லணும், அங்க நன்மையை சேர்த்துக்கணும்னா இம்மையில நீங்க தர்மம் செய்யுங்க. எடுத்து வச்சு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவை புரிஞ்சு தெளிவா ஓதுங்க. அரபில ஓதுனாலும் அல்ஹம்துலில்லாஹ் நன்மை தான். புரிஞ்சு தெரிஞ்சு ஓதுனீங்கன்னா இன்னும் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நன்மை. அதனால குரானை ஓதுறதுக்கு உங்களால எடுத்து வச்சு ஓத முடியலன்னாலும் இந்த மாதிரி தமிழ் அர்த்தத்தோட சொல்ற மக்கள் வீடியோவையாவது அல்ஹம்துலில்லாஹ் பார்க்க முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி கேலி கிண்டல், இந்த மாதிரி விள வீண் விளையாட்டு, கற்பனை கதை, சினிமா, திரைக்கதை இதெல்லாம் பார்த்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அதெல்லாம் பாவத்தை சேர்க்கக்கூடிய ஒரு செயல். சைத்தான் வந்து அப்படித்தான் பார்க்க தூண்டுவான், இசை, மியூசிக்கு, போதை அப்படின்ட்டு. நல்ல அல்லாஹ்வுடைய விஷயத்தை ஒரு மனிதர் கேட்க வரும் பொழுது அதை கேட்கறதுக்கு விடமாட்டான். அல்லாஹ் சைத்தானை தூரம் தள்ளி விட்டவங்க தான் இந்த மாதிரி குரானை கேட்கறதுக்கு மனசு வரும். அதனால சைத்தானை விரட்டி அடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் இந்த குரான் அல்லாஹ்வுடைய வார்த்தையை கேட்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிருபை செய்வான் கண்டிப்பா. வசனம் நூத்தி இருபத்தொன்னு. அவரது அருள்கொடைக்கு நன்றி செலுத்துபவராகவும் இருந்தார். அவர் அவனது அவனது அருள்கொடைக்கு, அல்லாஹ்வுடைய அருள்கொடை. அந்த அருள்கொடைனா என்ன? நம்ம அல்லாஹ் நம்மளை சாப்பிட வைக்கிறது, நம்ம இம்மையில இருக்க வைக்கிறது, நமக்குன்னு ஒரு உறவை கொடுத்தது. ஆஹ் தந்தையா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, பிள்ளையா இருந்தாலும் சரி, அந்த உறவு நமக்கு அல்லாஹ் கொடுத்த அருள். நம்மளுடைய வீடு, நம்மளுடைய வாசல், நம்மளுடைய ப பைக்கு, காரு, சைக்கிள் எதுவா இருந்தாலும் அல்லாஹ் கொடுத்த அருள். இந்த உலகத்துல நம்மளை படைச்சத இறைவன் நமக்கு கொடுத்த அற்புத அருள். அந்த அருளுக்கு தான் இறைவன் நம்மளுக்கு நன்றி செலுத்த சொல்றான். இந்த தொழுகையின் மூலமா எந்த பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உனக்கு ரிப்ளை பண்றேன். நீ உனக்கு இந்த பிரச்சனை இருக்கா என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு செய்யறேன்னு என் இறைவன் கேட்கும் பொழுது என் இறைவனை மறுத்த கூட்டம் தான் அல்ஹம்துலில்லாஹ் அதிகமா இருக்கீங்க. அல்லாவை நினைக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாவை கேட்டாதான் அல்லாஹ் கொடுப்பான். அல்லாவை மறந்து நீங்க மறந்துட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களையும் மறந்துடுவான். அப்ப இம்மையில என்ன பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ் உங்களை கண்டுக்க மாட்டான். அந்த பிரச்சனையை நீங்களே சால்வ் பண்ணி இது பண்ண வேண்டியதான். உங்களால சால்வ் பண்ண முடியாது, அது இறைவன் புறத்துல இருந்து வரது. இறைவன்ட்ட நீங்க கையேந்தி துவா கேட்டாதான் அல்லாஹ் உங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பான். அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்கிற மக்களா வரணும்னு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாட்ட முயற்சி பண்ணுங்க. அவனது அருள்கொடைக்கு நன்றி செலுத்துபவராகவும் இருந்தார். அவரை அவன் தேர்வு செய்தான். அந்த அருள்கொடைக்கு நன்றி செலுத்தினதுனால அல்லாஹ் இப்ராஹிம் நபிய இறை தூதரா தேர்ந்தெடுத்தாங்க.
அல்லாஹ் அல்லாஹ் தடுத்த விஷயத்த இப்ராஹிம் நபி வெறுத்தவங்களா இருந்தாங்க. அந்த அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்த ஒரு மனிதர்கள் செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்தை வெறுக்கக்கூடிய மனிதனா இருந்ததுனாலதான் அந்த சிலை வணக்கம் அந்த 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 சமூகத்தார்கள் சிலை வணக்கத்துல ரொம்ப அதிகமா ஈடுபட்டதுனாலதான் அந்த சிலையை வந்து அந்த சிலையை வந்து உடைச்சாங்க. உடைச்சிட்டு ஒரு சிலையை சாட்சிக்கே வச்சாங்க. கல் எப்படி பேசும் அந்த மனிதர் கேட்கும் பொழுது, நீ தானே இந்த அல்லாவுக்கு அல்லாவை பத்தி சொல்லிட்டு இருப்ப, சிலை வணக்கமெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்ப, அதனால நீ தானே இந்த இதெல்லாம் செஞ்சேன்னு கேட்டதுக்கு இப்ராஹிம் நபி அறிவானவர்கள், நான் தான் உடைச்சேன்னு என்ன சாட்சி இருக்கு? அப்பதான் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க ஒரு போய் சொல்லியிருக்காங்க, நான் உடைச்சேன்னு என்ன சாட்சி இருக்கு? நீங்க தான் இந்த இறைவன், இந்த கல்லுக்கு நீங்க உயிர் இருக்கு, அது பேசும், நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்னு சொல்றீங்களே, அந்த உடைச்ச நான் இந்த உடைச்ச சிலை கிட்டயே நீங்க கேளுங்க, என்னை யாரு உடைச்சான்னு நீங்களே கேளுங்க, அந்த சிலை கிட்ட இந்த ஒரு சிலை உடையாம இருக்கேன், அந்த சிலை கிட்டயே நீங்க கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. சிலை பேசுமா? கல்லு பேசுமா? பேசாது. அது எப்படி பேசும் அப்படின்னு மக்கள் கே கேட்டாங்க. அந்த மாதிரி உடைச்சதுனால அந்த சிலை வந்து பேசாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் அவங்களுடைய ஈகோ, தமிழன் மாஷா அல்லாஹ், அவங்களுடைய ஈகோ, அதாவது இவங்க என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறதுன்ற ஒரு தலைகணத்துல இப்ராஹிம் நபிய நெருப்பு குண்டத்துல அந்த மன்னர் வந்து வீசுனாங்க, அந்த மக்கள் வந்து வீசுனாங்க. ஆனா அந்த நெருப்பையும் அல்லாஹ் வந்து இறைவனுடைய நண்பன் அல்ஹம்துலில்லாஹ், அப்பேற்பட்ட பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்குமா என்னன்னே தெரியல. அல்லாஹ்வை நினைக்கிறத பொறுத்து தான் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அல்லாவே நம்மள பார்க்க முடியும், நம்ம அல்லாவை நம்ம பார்க்க முடியும். அந்த சொர்க்கத்துக்கு போனாதான் அல்லாஹ் நமக்கு காட்சி கொடுப்பான். அப்படி இருக்கும் பொழுது இறைவனுடைய நண்பனான இப்ராஹிம் நபி அந்த நெருப்பு குண்டத்துல போட்டதும் அந்த நெருப்பே, அந்த நெருப்புடைய உஷ்ணம் எப்படி இருக்கும், எரியும் உடம்பு. ஆனா அந்த நெருப்பையும் அல்லாஹ் குளிர்ந்து குளிர வச்சுட்டான். நெருப்புல தூக்கி போட்டாலும் நான் எரிய மாட்டேன், ஏன் இறைவன் எனக்கு இருக்கான் அப்படின்னு அந்த நேரத்துலயும் அவங்க துவா கேட்டு அல்லாஹ்வுடைய கட்டளை அவங்க மனிதர்கள் இந்த மாதிரி செஞ்சாலும் அல்லாஹ் கிட்ட அவங்க துவா கேட்டு அந்த நெருப்புல எரிஞ்சதும் அந்த நெருப்பு அவங்களுக்கு அல்லாஹ் குளிர வச்சுட்டான். அப்ப எந்திரிச்சு வந்ததும் அப்பயும் அந்த மனிதர்கள் நம்பல. அதான் ஒரு நல்ல விஷயம் சொல்லும் பொழுது அவங்களுக்கு சாட்சியே பண்ணாலும் அல்லாஹ் அற்புதத்தையே செஞ்சு காமிச்சாலும் இந்த மக்கள் நம்ப மாட்டாங்க. அதான் இப்ப உள்ள காலகட்டத்துல இந்த மாதிரி பூகம்பம், நிலநடுக்கம், அல்லாஹ்வுடைய சோதனை, கோப பார்வை எல்லாம் வந்தாலும் எந்த ஊரு அப்படின்னு தான் கேக்குறாங்க மக்கள். நான் வரப்போற காலகட்டத்துல இப்படியெல்லாம் பேசிட்டு அமைதியா ஒவ்வொருத்தவங்க வீட்டுல அமைதியா நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்க முடியாது மக்களே. ஒவ்வொரு ஒவ்வொரு பிரச்சனை தஜ்ஜால் வரும் பொழுது உலகமே தலைக்கீழா போயிடும். யஹஜூஜ் மஹஜூஜ் கூட்டம் வரும் பொழுது அப்பையும் உலகம் சின்ன பின்னமா போயிடும். ஒருத்தவங்க இருக்கிறதுக்கு ஒரு இடத்துல இருக்கிறதுக்கே முடியாது. அந்த அளவு மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பசியால, வறுமையால, செல்வம் இல்லாம, சோதனையால ரொம்ப மக்கள் வந்து சோதனைப்படுவாங்க.
ஒட்டுமொத்த சமுதாயம் அல்லாஹ் வந்து தடுத்த ஒரு விஷயத்த இந்த உலகத்துல இப்ப எல்லாமே செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு தண்டனையை கொடுத்தான். இந்த உலகத்துல எல்லாமே ஒட்டுமொத்த தப்புமே நடக்குதே, அப்ப அல்லாஹ் இந்த நேரத்துல எப்படி நமக்கு அந்த இதை கொடுப்பான்னு மட்டும் நினைச்சுக்கோங்க.